ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நோ.
அப்படி நீ கேளு, சாப்பிட்டீங்களா?
நீ சாப்பிட்டியா?
இப்போ இப்போ இன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்தே நம்ம ஜப்பான் குட்டியோட பர்த்டே செலிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆயாச்சு. போன டைமே மாதிரி தான். போன டைமும் நம்ம எப்படின்னா நம்ம சுபனுக்கும் வசுக்குட்டிக்கும் சேர்த்து பர்த்டே செலிப்ரேஷனாக நம்ம ஹோமில் வந்து கேக் கட் பண்ணிட்டு நம்ம குழந்தைங்களுக்குலாம் வந்து நம்ம போன வருஷம் நெய் சாதமாக தேங்காய் சாதமாக தேங்காய் சாதமும் மட்டனும் வச்சுருந்தோம்.
தேங்காய் சாதம்.
இந்த வருஷம் வந்து நெய் சாதமும் மட்டனும் வந்து வசுக்குட்டி சார்பாக வச்சிருக்கு. அப்படிதான் வசுக்குட்டி வசுக்குட்டி சார்பாகவும் சுபன் சார்பாகவும் வச்சிருக்கு. சுபனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஏப்ரல் மூணாம் தேதி பர்த்டே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வசு வசுக்குட்டிக்கு வந்து நம்ம ஜப்பான் குட்டிக்கு என்னைக்கு பர்த்டேன்னு தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இனி வந்து அப்கமிங் வரப்போகுதுன்னு.
இப்போ வந்து வசுக்குட்டி அன்னைக்கு வந்து ஒர்க் ஸ்கூல் இருந்ததால பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. இன்னைக்கு லீவுங்கிறதால.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஆமாம், ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வச்சுட்டா ரெண்டுக்கும் சென்டரில் வச்சிடலாம், எல்லா குழந்தைங்களும் இருக்கும்போது நம்ம.
ம்.
சரி ஓகே, நம்ம செலிப்ரேஷன் வந்து இந்த மாதம் ஃபுல்லாக இப்போ நம்ம கல்யாண நாளும் வரப்போகுது. கல்யாண நாளைக்கு அடுத்த நாள் தான் நம்ம வசுக்குட்டியோட பர்த்டே.
நீ கொடுத்தாங்க உள்ள இழுத்துறியா பாத்துக்க.
திங்காவரு
ஒரு இரு இரு, பாப்பா எப்படி சாப்பிட்றான்னு பாப்போம்.
இரு பாப்பா எப்படி திங்கான்னு பார்ப்போம்.
அப்புறம் உள்ள இழுத்துறியா?
அங்கே போய்.
ஏய் ஏய்,
சரி ரைட்டு ஓகே, இப்போ நம்ம போயிட்டு அங்கே ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிட்டு வசுக்குட்டி வந்து இன்னைக்கு குழந்தைங்களோட ரொம்ப ஜாலியாக இருக்க போறா.
வேண்டாம், பாப்பா கொடுக்காத, பாப்பா கொடுக்காத.
போன டைமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசம் நடுவில் இவங்க உட்காந்துக்கிட்டாங்க, சுற்றி பிள்ளைங்க உட்காந்துருந்தாங்க, எல்லாருக்கும் ஊட்டி விட்டுட்டு இருந்தா.
ம் ம் எல்லாருக்கும் ஊட்டி விட்டுருவோம்.
ஊட்டி விட்டா பாதி சாப்பாடு கீழே சிந்துனா. அப்படி ஜாலியாக இருந்தா இன்னைக்கும் ஜாலியாக விளையாடு. அது போக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வசுக்குட்டிக்கு ரெண்டு வயசுல போட வேண்டிய தடுப்பூசி இன்னைக்கு போட்டிருக்கோம். ஊசி போட்டாச்சு. போடும்போது அழுதா, உள்ளே போனோடனே பயந்து பீச்சிட்டா.
ஆமாம்,
மற்றபடி வெயிட்டு எல்லாமே வந்து இப்போ ரொம்ப நல்லா கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லை பாப்பாவுக்கு. இப்போ வந்து இது வலிக்கவும் செய்யாது, காய்ச்சல் கீச்சல் எதுவுமே வராது. இது வந்து டைஃபாய்டு அது கூட சம்மந்தப்பட்டது போஸ்டரா?
டை பூஸ்டர் டை டைஃபாய்டு பூஸ்டர்.
எனக்கு இதோட வந்து அஞ்சு வயசில் போடணும். சரி ஓகே, இனி நம்ம அங்கே போய் சாப்பிடுவோமா? எப்படி எப்படி சாப்பிடுவா சுவா தம்பியா?
No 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 no.
எல்லாருக்கும் ஊட்டி விடணும், Cake வெட்டி எல்லாருக்கும் கொடுக்கணும். சரி ஓகே, அங்கே போய் பார்ப்போம். ஆ எல்லாருக்கும் கொடுக்கணும். நீ அப்படியே உட்காரு உட்காரு. ஆ கேக் வெட்டுவோம். கேக் வெட்டி எல்லாருக்கும் கொடுக்கணும்னு.
எல்லாருக்கும் வாயில
பாட்டு பாடுப்பா. அந்த லா பா சைடுல பாடுங்க, பாட்டு பாடுங்க.
நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். எட்டு தீக்கும் புகழ வேண்டும், எடுத்து ஆக வேண்டும். எட்டு தீக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்த்த உனது பேரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்த்த உனது பேரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சக்கரை தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வெட்டு, கேக் வெட்டு.
ஆ வெட்டி கொடு எல்லாருக்கும். கேக் வெட்டி கொடு.
கேக் வெட்டு, ஏந்து வெட்டு, ஏந்து வெட்டு, எழுந்து வெட்டு.
நீ பிடிச்சி வெட்டு அப்படிங்க. ஆ வெட்டுங்க.
அம்மா கொடு, அம்மா கொடு, அம்மா கொடு, அம்மா கொடு. அவங்க அம்மா
வாங்கிக்க.
ஆ வாங்கிக்க. ஆ
அங்கே தின்னுட்டு தான் இருக்கான் ஒருத்தன்.
உள்ள போயிட்டு
எல்லா அக்காக்கெல்லாம்
ஆ அக்காவுக்கு எல்லாருக்கும் கொடு.
அப்பாக்கு அப்பா கொடு, எல்லாத்துக்கும் கொடு,
அக்காக்கெல்லாம் கொடுத்துட்டு வா எல்லாருக்கும்.
எல்லா அக்காக்கும்
அங்க கொடு,
போ, எல்லாருக்கும் வாயில கொடுத்துட்டு வா. ஓடி போ.
கொடு.
வா.
போல.
வாங்கிக்க, வாங்கிக்க, வாங்கிக்க.
சந்தனா, அருண் வாங்கி, சரண் வாங்கிக்கோ.
யாருன்னா ஒருத்தர் வாங்கடா.
ஆ கொடுத்துரு.
ஆ.
இந்தா பிச்சை ஆ கொடுத்துட்டு வா.
அவர் விட்டா இன்னைக்கெல்லாம்
இந்தா, இந்தா, நீ வாங்கிக்கோ.
போ, எல்லாரும் கொடு. இனி அவ்வளோதான், இனி திங்கிறதுக்கு.
விட்டு வா.
ஒரு சன்மதி தான் சமத்து பிள்ளை. அத்தட்ட எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கா பாரு. சேட்டைக்காரி.
சாக்லேட்.
வாங்கிட்டானா? துப்புறாளோ?
விடுமா விடுமா.
ருச்சி பார்க்கல, ருச்சி பார்க்கல.
அம்ட்டியா
இந்த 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 பார் சன்மதி.
மேல மேல அங்க பாரு.
வாங்கிக்க போ. தங்கம்
தங்கம், தங்கம்.
தங்கம் வெள்ளம். ஏம்மா ஏம்மா.
கிறுக்கு கிறுக்கு. நீ குடுமா, நீ குடுமா, நீ குடு, நீ குடு, நீ மாமா மாமா மாமா.
சரி போயிட்டு வரோம் இப்போ.
ம் ம் போதும் போதும்.
ம். இப்போ வந்து நம்ம ஹோமில் வந்து ரொம்ப சந்தோஷமாக நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உனக்கு ஹாப்பியாக இருந்துச்சா?
ஆமா, ஹாப்பியா இருந்துச்சு.
இப்போ அது ஒரு சந்தோஷம். இப்போ பிள்ளைங்கள்லாம் வந்து பிள்ளைங்க கூட பிள்ளைங்கள நம்ம வசுக்குட்டி வந்து ஆமாம்.
ஜாலியா விளையாடிட்டு இருந்தா.
ஏன்னா ஆனால் ஃபஸ்ட்டு பர்த்டேவோட அவள் விளையாடின அளவுக்கு இப்போ வந்து
இப்ப வந்து பெரிய பிள்ளை ஆயிட்டால, அதனால யார்ட்டையும் போக மாட்டேங்கிறா.
ஆமாம் ஆமாம் போக மாட்டேங்கிறா. கிட்ட கிட்ட போயிட்டு சும்மா விளையாடிட்டு வர்றது, சும்மா ஜாலியாக சிரிச்சிட்டு அந்த இதோட இருந்துட்டா.
ஆமா
போன டைம் வந்து உட்காந்து சுற்றி எல்லா பிள்ளைங்களுக்கும் ஊட்டி விடுறது பயங்கர ஒரு ஃபன் பண்ணிட்டு இருந்தா.
ஆமா.
இப்போ இந்த டைம் சண்மதியை நம்ம இன்னைக்கு விட்டுருந்துருக்கணும்.
சண்மதி
இப்போ நான் சண்மதி நடுவில் பிள்ளைங்க பக்கத்தில் உட்காந்துருந்தா எல்லாரும் சாப்பாடுலையுமே கை வச்சிருப்பான்.
கை வச்சிருப்பா.
அடுத்தானே
இவ வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
உன் பர்த்டேக்கு நீ ஊட்டி விடுமா? உன் பர்த்டேக்கு எல்லாருக்கும் ஊட்டி விடு அக்காக்கலாம்.
இவ அடுத்த பர்த்டேக்கு போகும்போது இவ வந்து வசுக்குட்டி லாஸ்ட் டைம் பண்ண மாதிரி பண்ணுவா.
ஆமாம், அதுக்கு மேலே பண்ணாலும் பண்ணுவான் இவன்.
ஆ ஆ.
ஆமாம், அள்ளி வசுக்குட்டி வந்து அள்ளி எல்லாருக்கும் ஊட்டி விட்டா இவன் அள்ளி அள்ளி ஒரு ஒரு தட்டில் போய் தும்பாலாம் இருக்கும். சரி, நல்லபடியாக ரொம்ப சூப்பராக வந்து ரெடி. போர்டில் வந்து நம்ம சுபன் அப்புறம் நம்ம வசுக்குட்டி பர்த்டேன்னு சொல்லிட்டு எழுதுனது எல்லாமே
ஆமா, ரெண்டு பேருக்கும் நூறியமா ஒரே கலர்ல ட்ரெஸ் வேற எடுத்து வச்சிருக்காங்க.
ட்ரெஸ்ஸு. ஆமாம், ட்ரெஸ் வேறு சூப்பராக இருந்துச்சு பார்த்தியா?
ஆமா, கலர் சூப்பரா இருந்த பாத்தியா?
ஏன்னா எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டே தெரியும் எப்படினாலும் ட்ரெஸ் எடுத்து வச்சிருப்பாங்கன்ட்டு. இது வந்து சர்ப்ரைஸாக தான். அவங்க வந்து ட்ரெஸ்ஸு எப்படினாலும் எந்த ஃபங்க்ஷனாலும் எடுத்து வச்சிருவாங்கன்னு தெரியும். அதனால நாங்கள் ட்ரெஸ் மாதிரி நார்மல் ட்ரெஸ்ஸில் தான் போனோம் இன்னைக்கு.
ஆமா,
ஆமாம், அதனால் அங்கே போனோடனே கரெக்டாக மேட்சிங்காக ரொம்ப தேடி அலைஞ்சு எடுத்திருக்காங்க.
கரெக்டா இருந்துச்சு ரெண்டு பேருக்கும்.
கரெக்டாக இருந்துச்சு. ஆமாம், அழகாக இருந்துச்சு. நம்ம வசுக்குட்டி இத்தனைக்கும் இவ்வளோ வெயில், வசுக்குட்டி வந்து ஃபஸ்ட் டைம்
அழாம போட்டா, இல்லைன்னா
அழாம போட்டா. ஆனால் அந்த கொஞ்சம் கச்ச கச்சா அவளுக்கு ரிட்டன் வரும்போது கொஞ்சம் தெரிஞ்சு. இப்போ ரிட்டன் வந்து வரும்போது நாங்களாக தான் கலத்திட்டோம்.
வெயிலா இருக்குன்ட்டு நாங்களே கலத்திட்டோம்.
ஆனால் அங்கே இருக்கும்போது அவள் கச்ச கச்ச எதுவுமே இல்லை. அது ரெண்டும் ஜாலியாக குஷியாக வரும்.
ஆமா, இவாளெல்லாம் அவ பாட்டுக்கு இருந்தா.
ஆமாம், இவ பாட்டுக்கு கொஞ்ச நேரம் தட்டில் பிறக்கி சாப்பிட்டு அது பாட்டுக்கு விளையாடிட்டு இருந்தாவ. சரி, இனி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே அன்னைக்கு என்ன பிளானுங்கிறது இன்னும் தெரியல. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம அங்கே குரோம்பேட்டில் வந்து எல்லாருமே ஒன்றா பக்கத்துலேயே இருந்தோம்.
ஆமா
இப்போ நம்ம வந்து நம்ம தனித்தனியாக இருக்கோம். அதை எப்படி மொத்தமாக சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாமா, இல்லை இங்கே ஒரு கேக் அங்கே ஒரு கேக்கு வெட்டலாமா, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியல. சரி பாப்பா, அதுக்கு முந்தின நாள் வந்து கல்யாண நாள் வேறு இருக்குது.
ஆமா.
இல்லை பேசாமல் குரூஸ் கப்பலுக்கு போயிடும், அது வந்து முடியாது. நம்ம போன டைம் வந்து மாமா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க, போயிட்டோம். நம்ம இந்த டைம் வந்து எல்லாருமே அப்படி ஒரு சிக் கண்டிஷனில் போயிட்டு இருக்கறனால ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நம்ம வீட்டில் வச்சோ இல்லை பக்கத்தில் எங்கேயாவது என்ன சிம்பிளாக போயிட்டு செலிப்ரேட் பண்ணுவோம். ஓகே டன்னா.
சரி.
சரி ஓகே, ஷான் குட்டிக்கு அப்போ மாமாட்ட கேளு, வசுக்குட்டிக்கு மட்டும் எங்கேயாவது வெளியில் ரெடி பண்ணி கொடுத்தீங்க, ஷான் குட்டிக்கும் ரெடி பண்ணி தரணுமா சொல்லு, ஏதாவது ரெடி பண்ணி தரணுமான்னு சொல்லு.
ஷானுக்கும் போயிருவோம், ரெடி பண்ணிடுவோம்.
என்னம்மா நீ கேளுமா தாத்தாட்ட, அவளுக்கு மட்டும்தான் கப்பலை, நாங்கெல்லாம் குப்பையான்னு கேளு.
சரி ஓகே, அவ கேட்டுருவா. அவ சொன்னோடனே நீ நீயும் கேளு. என்ன அதை கீழே போடுமா. நீ வீடியோ எடுக்கும்போது கண்டதை எடுத்து வாயில வை, என்னையும் அம்மாவையும் ஏசிட்டுன்னு எல்லாரும். சரி ஓகே டன், ஓகே பாய்.
வசுக்குட்டி வாயில வச்சாலும் விழுங்க மாட்டா, உசாரு.
அவ கேடுங்கிறது நமக்கு தான் தெரியும்.
இவாதான் விழுங்குவா. இவாதான் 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 இவாதான்.
கேடி பயல. அம்முட்டி அப்பாவை செல்லம் பாட்டு சொல்லிருமா ப்ளீஸ்மா. செல்லம் பாட்டு அது என்னது? என்னைய இருந்தாப்புல நல்லா முத்தம் கொடுக்கா, இருந்தாலும் கிறுக்கு பிடிச்சது.
இன்னைக்கு வசுக்குட்டிக்கு ஊசி போட்டாங்களா சொல்லிட்டாமா?
ஆமா வசுக்குட்டி ஊசி போட்டு வலிக்கா? ஊசி போடணுமா? இன்னொருக்கா போடணுமா? வா போட்டு வருவா. அழுதியா ஊசி போடும்போது?
எப்படி அழுதாமா? எப்படி
ஊசி எங்க போட்டாங்கம்மா?
அழுது காமி?
ஊசி எங்க போட்டு ஊசி எங்க போட்டாங்க?
அம்மட்ட போகணும் அப்படி அழுதல்ல.
ஊசி எங்க எதுல போட்டாங்க?
இங்க பாரு, இவ பாரு. இன்னொருக்கா இன்னொருக்கா தும்ம, இன்னொருக்கா தும்ம.
அப்படி ஊசி எங்க போட்டாங்க?
இவ பாரு, இங்க பாரு.
சரி right, okay okay, bye bye சொல்றேன். பாய் பாய். பர்த்டே செலிப்ரேஷன் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் சொல்லு.
Bye.
ஆ சரி பாய் தான். பாய் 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 பாய்.